ومن الليل فَتَهَجَّتْ به نافلة لك فتحجت به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا نبي أي رولي نرتل تهجد تولي تولي قيام الليل تولي تلغي هي نفلا الله ونجلي مقام محمود إن رجني مكيد الله ونجلي يلبوه யாருக்கல்லா கொடுக்கிட்ட சிறப்பு அவர்களுக்கு ஒரு சிறப்பை அல்லாஹ் கொடுப்பதற்கு ஒரு நிபந்தனையை வைக்கிறான் அது மிக மகத்தான அந்த இடம் கண்ணியமிக்க இடம் அந்த இடத்தை நீங்கள் அடைவதற்காக இரவுடைய வணக்கத்தை நீங்கள் தொடுங்கள்

இவங்க இருப்பாங்கன்னு சொல்லி இபாது ரஹ்மான் என்றால் ரஹ்மானுடைய அடியார்கள் என்றால் அவர்கள் இரவுடைய நிறத்தில் நின்று வணங்குவார்கள் சுஜூதில் இருப்பார்கள் இரவுடைய நிறத்தில் குறைவாகவே அன்றி அவர்கள் உறங்க மாட்டார்கள் சஹருடைய நேரத்தில் அல்லாவை அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருப்பார்கள் யாரை அல்லா சொல்கிறான் யாரை அல்லா சொல்கிறான் மீன்களை அல்லா சொல்கிறார் அவருடைய கால் பாதம் வீங்கும் அளவிற்கு இரவுடைய நேரத்தில் நின்று வணங்குவார்கள் ஆயிஷா ரதி அன்ஹா கேட்பார்கள் அல்லாவுடைய துதரை உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டார் ஏன் நீங்கள் இவ்வளவு சிரமத்தை எடுத்துக்கொண்டு அல்லாஹுவை வணங்க வேண்டும் அல்லாஹுடைய துதர்கூறுகின்ற ஒரே பதில் ஐஷா அல்லாவிற்கு நன்றி உள்ள அடியானாக நான் ஆக வேண்டாமா இப்ப இந்த வசனங்கள் அப்படி மேட்ச் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஈக்குவல் டு அல்லாவுடைய அடியார்கள் அவ்வளவுதான் வரும் முக்மீன்கள் முக்மீனாக இருப்பவன் யாமுலையிலே தொழுவான் தன்னை முக்மீன் என்று கூறக்கூடிய ஒருவன் கியாமுல் ஐலை தொழவில்லை என்றால் அவன் முக்மீன் அல்ல அதுதான் அதோடைய பதில் இறைவனுடைய அடியான் இறைவனுக்கு ரொம்ப நெருக்கத்துல உள்ளவன் அல்லாவுடைய பாதையில இருக்கிறவன் அல்லாவுடைய பணியில இருக்கிறவன் அல்லாவுடைய அடியாராக நான் வாழ்வதற்கு ஆசைப்படுபவன் என்று சொல்பவன் கியாமுல் ஐலை தொழவில்லை என்றால் அவன் பொய் சொல்கிறான் அவ்வளவுதான் அழகல் அழைக்கும் விக்கியாமில்லை இரவுடைய வணக்கத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் அது உங்களுடைய முன்னோர்களுடைய வணக்க வழிபாடு முன்னோர்களாகிய நல்லவர்களுடைய வணக்க வழிபாடு அது இறைவனிடத்தில் உங்களை நெருக்கமாக்கும் உங்களுடைய பாவங்களை நீக்கிவிடும் அழைத்துவிடும் சொல்ல நீக்கிவிடும் அது உங்களுடைய பாவங்களிலிருந்து உங்களை தடுக்கும் என்று சொன்னாங்க கேமுல்ல சரியாக தொழக்கூடிய ஒருவன் எந்த ஒரு தொழுகையும் விடமாட்டான் தொழுகையை விடக்கூடிய வழக்கம் உள்ளவன் கியாமுல்லை தொழ மாட்டான் அவ்வளவுதான் இங்கே நேதி கியாமுல தொழக்கூடிய உள்ளவன் ஒருபோதும் தொழுகையை விடுபவனாக இருக்க மாட்டான் தொழுகையை விடுபவன் ஒருபோதும் கியாமுல்லையிலை தொல்ல மாட்டான் அது முக்மீனுடைய வணக்க வழிபாடு இறைவனிடத்து நெருங்குவதற்குரிய வணக்க வழிபாட்டில் மிக முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய வணக்க வழிபாடாக நஃபிலாக அல்லாஹ் இறைத்துவதற்கு அல்லாஹ் உங்களை எழுப்புவான் இந்த நஃபிலை என் இறைநேசனை புறக்கணிப்பவனை வெறுப்பவனை நோவினை செய்பவனுக்கு எதிராக நான் போரை பிரகடனம் செய்கிறேன் அவன் யார் பரதான வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டு என்னை நெருங்கி கொண்டிருப்பான் அதோடு மட்டுமல்லாமல் நஃபிலான வணக்க வழிபாடுகளையும் எடுத்துக்கொண்டு நான் அவனை நேசிக்கும் வரை அவன் என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பான் அப்படி அவன் நெருங்கி என்னை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் நான் அவனை விரும்ப ஆரம்பித்து விடுவேன் நான் அவனை நேசித்தால் அவன் பார்க்கக்கூடிய பார்வையாக கேட்கக்கூடிய செவியாக நடக்கக்கூடிய பாதமாக நான் மாறுகிறேன் அவனுடைய உதவிக்காக வருகிறேன் அவன் கேட்டால் நான் கொடுக்கிறேன் பாதுகாப்பை தேடினால் நான் பாதுகாப்பை கொடுக்கிறேன் இந்த உலகத்தில் எந்த ஒன்றும் என்னை சிரமப்படுத்தாது இப்படி இருக்கக்கூடிய ஒரு வினுடைய உயிரை கைப்பற்றும் போது அவன் அடையக்கூடிய வேதனை என்னை தடுமாற்றம் செய்யும் ஹரிஃபில் குதுசி அல்லாவுடைய வார்த்தைகளை அல்லாஹ் தூதர் அவர்களுடைய வார்த்தைகளாக கூறக்கூடிய ஹதிசல் குதுசை இப்போ இறைனேசன் எப்படி நஃபிலை விடுவார் அல்லாஹவுடைய தூதர் இரவுடைய நேரத்தில் அதிகம் நின்று வணங்கியதற்குரிய காரணம் அபுதன் ஷ கூரா என் ரம்புக்கு அவன் எனக்கு கொடுத்ததற்கு நன்றி உள்ளவனாக நான் மாற வேண்டும் என்ற காரணம் இல்லையா அல்லாஹுடைய தூதர் அழகன் அல்லாஹூ ரபுல்லின் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு இரவும் இறங்கி வந்து அல்லாஹ் கேட்கிறான் என்னை அழைப்பவர்கள் உண்டா அவர்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் என்னிடத்திலே பாவ மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன் அல்லாஹ் ஒரு அடியானுக்காக இறங்கி வரும் போது அவனுக்காக அல்ல அந்த அடியானுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக அந்த அடியானுடைய பாவ மன்னிப்பை நீக்குவதற்காக அந்த அடியானுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அல்லாஹ் இறங்கி வரும்போது ஒரு முக்மின் எப்படி உறங்குவான் அந்த நேரத்தில்